கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் மற்றவர்களுக்கு தான தர்மம் பண்ணுவதிலே பிரியமாயிருக்கிற தேவன். ஏனென்றால் நாம் மற்றவர்களுக்கு தான தர்மம் பண்ணுகிறது தேவனுக்கு முன்பாக அது ஒரு பலியாக காணப்படுகிறது. நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வசனங்களை வாசித்து தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று எல்லாம் நாம் வசனங்களை ஆராய்ந்து படிக்கிறோம், அவைகளை செயல்படுத்துகிறோம். ஆனால் தான தர்மம் பண்ணுவது கூட தேவனுக்கு முன்பாக ஒரு பலியாக காணப்படுகிறது. அப்படிப்பட்ட பலியின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறாராம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் அநேகருக்கு அவர்களுடைய தேவைகளுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது நிச்சயமாகவே தேவனுக்கு முன்பாக அவைகள் பிரியமாய் பலிகளாய் காணப்படுகிறது. அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கை 10ஆம் அதிகாரத்திலே கொர்நேலியு என்ற ஒரு நூற்றுக்கு அதிபதியை வாசித்தோம். இந்த மனுஷனை பற்றி சொல்லும் பொழுது 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று. அப்பொழுது ஒரு தேவதூதன் கொர்நேலியு பிரத்யட்சமாய் தரிசனம் செய்யவும் ஒரு தூதன் தன்னிடத்திலே வரவும், அப்பொழுது அந்த தூதனை கொர்நேலியு உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றார். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டி இருக்கிறது என்று சொன்னார். பாருங்கள், கொர்நேலியு நூற்றுக்கு அதிபதி மனுஷன். அவர் தன்னுடைய குடும்பத்தார் அனைவரோடு தேவனுக்கு பயந்து வாழுகிற மனுஷன். ஆனால் அவர் தான தர்மங்களையும் ஜனங்களுக்கு செய்திருக்கிறார். அது தேவனுக்கு முன்பாக நினைப்பூட்டுதலாக போயிருக்கிறது. நாம் பண்ணுகிற ஜெபங்கள் தேவனுக்கு முன்பாக போகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் பண்ணுகிற தான தர்மங்களும் நம்முடைய தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக போகிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அப்படிப்பட்ட பலிகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மற்றவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தான தர்மம் இல்லாதவர்களுக்கு தான தர்மம் பண்ணுகிறவர்களாயிருப்போம். கர்த்தருடைய கிருபைகளையும் இரக்கங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் தான தர்மம் பண்ண வேண்டும் என்றும் அவைகள் தேவனுக்கு பிரியமான பலிகளாய் காணப்படுகிறது என்றும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவைகள் செல்லுகிறது என்றும் திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. தான தர்மம் பண்ணும்படியான கிருபைகளை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.